الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஹிஜ்ரி வருடம் 1441 துல்காதா மாதம் 12ஆம் திகதி புனித மஸ்ஜிதுன்னபவியிலே இமாம் அஷ்ஷேக் அலி இப்னு அப்துர் ரஹ்மான் அல் ஹுதைஃபி அவர்கள் அருள்களுக்கு நன்றி செலுத்துவதின் பயன்பாடுகள் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக எல்லா புகழும் அல்லாஹுக்கே, அவன்தான் எங்களது பாதுகாவலன், அவன் புகழுக்குரியவன், அந்த மகிமையான அரசுக்கு சொந்தக்காரன், கஷ்டங்களெல்லாம் நிவர்த்தி செய்வதற்கு வேண்டப்படக்கூடியவன் அல்லாஹுவாக இருக்கின்றான். அவனையே புகழுகிறேன், அவனுக்கு நன்றி கூறுகிறேன். அவன் எல்லையற்ற அருள்களை எமக்கு வாரி வழங்கி இருக்கின்றான். நாம் அறிந்திருக்கக்கூடிய அறியாத பல அருள்களை எல்லாம் நமக்கு வாரி வழங்கி இருக்கின்றான். நிச்சயமாக வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை என்றும் அவனுக்கு இணை துணை கிடையாது என்றும் நான் சாட்சியம் கூறுகிறேன். அவன் நாடியதையெல்லாம் செய்யக்கூடியவனாக இருக்கின்றான். மேலும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அல்லாஹுடைய அடியாரும் தூதரும் என நான் சான்று பகர்கிறேன். அனைத்து விடயங்களுக்கும் நேர் வழிகாட்டியாக முன்னுதாரணமாக நபி அவர்கள் இருக்கின்றார்கள். அல்லாஹ் அவர்கள் மீதும் அவர்களது தோழர்கள் கிளையார்கள் மீதும் சலவாத்தும் சலாமும் கூறி அருள்வானாக. அவர்கள் இஸ்லாத்தை தெளிவான முறையிலே நமக்கு எத்தி வைத்து விட்டார்கள். அழைப்பு பணியூடாக எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதையும், போர் மூலமாக எவ்வாறு அல்லாஹுடைய வார்த்தைகள் உயர்த்தப்பட வேண்டும் என்பதையும் இருளிலிருந்து ஒளிமயமாக ஏகத்துவத்தை தெளிவாக காட்டிவிட்டார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லாஹு கடமையாக்கிய விடயங்களை எடுத்து நடப்பதனூடாகவும் அவன் தடுத்தவைகளை தவிர்ந்து நடப்பதனூடாக அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள். உலகத்திலே நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். உங்களது இறுதி முடிவு அழகானதாக அமையும். தில்கத்தாருல் ஆஹிரா, மறுமையின் அந்த வீடானது யாரெல்லாம் குழப்பத்தையும் பூமியில் அகம்பாவத்தையும் நாடவில்லையோ அவர்களுக்கு சொந்தமாக நாம் மறுமை வீட்டை ஆக்கி வைத்திருக்கின்றோம். நல்ல முடிவு பயபக்தி உடையவர்களுக்காகும் என்ற குர்ஆன் வசனத்தை கூறி தக்வா செய்தவர்களாக, உபதேசம் செய்தவர்களாக. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பிரபஞ்சத்தை படைத்து அவனது கட்டளைகளை முழுமைப்படுத்துவதற்காக அதனை ஆக்கி வைத்திருக்கின்றான். அவனுடைய நாட்டங்கள் அமுல்படுத்தப்படுவதற்காகவும் அவனுடைய நுட்பமான விடயங்கள் எல்லாம் திட்டமிட்டு அங்கே நடைமுறைப்படுத்துவதற்காகவும் அல்லாஹ் பிரபஞ்சத்தை ஆக்கி வைத்திருக்கின்றான். எனவே அவனுடைய சட்டத்துக்கு மாற்றமாக எதுவும் நிறைபெற மாட்டாது, நடைபெற மாட்டாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நேர்த்தியாக திட்டமிட்டிருக்கின்றான். அவனுடைய அறிவாலும் அவனுடைய ஞானத்தாலும் அருளாலும் அவனது சக்தியாலும் அவனுடைய திட்டங்களை அவன் நுட்பமாக திட்டமிட்டு வைத்திருப்பதை நாம் காணலாம். படைப்புகளை பொறுத்தவரையிலே ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு மாறிக்கொண்டே இருக்கின்றன. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய சிறப்பு, அவனது அருளினூடாக, அவனுடைய நீதமான நுட்பத்தினூடாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடியார்களுடன் நடந்து கொள்வதை நாம் பார்க்கின்றோம். உண்மையிலே ஒரு மனிதனுக்கு மகிழ்ச்சியான விடயம் ஏற்பட்டு விட்டதென்றால் அது அல்லாஹுடைய பரிசுத்தமான சிறப்பினூடாகவும் அவனுடைய அருளினூடாகவும் தான் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்ற போது, மா அஸாபக மின் ஹஸனத்தின் ஃபமின் அல்லாஹ், யாதொரு நன்மை உனக்கு ஏற்பட்டாலும் அது அல்லாஹின் புறத்திலிருந்து தான் ஏற்பட்டது. அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களுக்கு தனது அருளை திறந்து விட்டால் அதனை தடுப்பதற்கு எவரும் இல்லை, அவன் தடுத்து விட்டால் அதனை கொடுப்பதற்கும் எவரும் இல்லை. அல்லாஹ் மிகைத்தவனாக தீர்க்கமான அறிவுடையவனாக இருக்கின்றான். மேலும் அல்லாஹ் கேட்கின்றான், வானங்கள் பூமிகளை வசப்படுத்தி கொடுத்திருப்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டாமா? அதே போன்று மறைவான வெளிரங்கமான பல அருள்களை நிவர்த்தியாக்கி தந்திருப்பதை நீங்கள் பார்த்து சிந்திக்க வேண்டாமா என்று அல்லாஹ் கேள்வியாக கேட்கின்றான். எனவே உங்களிடத்திலே இருக்கக்கூடிய எல்லா நிஅமத்துக்களும் ஃபமின் அல்லாஹ், அல்லாஹ்வின் புறத்தில் உள்ளதுதான் என்று அல் குர்ஆனிலே அல்லாஹ் கூறிக்கொண்டிருக்கின்றான். அதே போன்று அல்லாஹுடைய அருள்களை, அல்லாஹுடைய நிஅமத்துக்களை நீங்கள் கணக்கிட்டு பார்ப்பீர்கள் என்றால் ஒருபோதும் கணக்கெடுத்து முடித்துவிட முடியாது என்று அல் குர்ஆனிலே கூறுகின்றான். அருள் என்பது, நிஅமத் என்பது அதனுடைய ஆரம்பம் அல்லாஹ்விடத்திலிருந்து தான் வருகிறது. அதனுடைய முடிவும் நிவர்த்தியும் அல்லாஹ்விடத்திலே தான் போய் சேருகின்றது. எனவே ஒரு நிஅமத்தை அடைந்து கொண்டு விட்டால் இதற்கு சொந்தக்காரன் வேறு யாருமாக இருக்க முடியாது. அது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து தான் நாம் அடைந்திருக்கின்றோம் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இதன் காரணமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது அருளினால் தனது அடியார்களுக்கு தான் கொடுத்த அருள்களுக்கு நன்றி செலுத்துமாறு அல்லாஹ் ஏவுகின்றான். நன்றியுடையவர்களாக இருக்குமாறு படைத்தவனான அல்லாஹ் அடியார்களிடத்தில் எதிர்பார்க்கின்றான். காரணம், அந்த அருள் அவர்களிடத்திலே நிலையாக இருக்க வேண்டும், அந்த அருள் மென்மேலும் அதிகரிக்க வேண்டும் என்பதற்காக நன்றி உடையவர்களாக இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் கட்டளையிடுகின்றான். அதே நேரத்திலே நன்றி மறந்தவர்களாக இருப்பதனூடாக அந்த அருள் நம்மை விட்டு நீங்கி செல்வதற்கும் நம்மை விட்டு விலகி செல்வதற்கும் நன்றி உணர்வற்ற அந்த பண்பு ஒரு காரணமாக அமைந்துவிடும் என்பதை அல்லாஹ் எச்சரிக்கை செய்கின்றான். லஇன் ஷகர்தும் லஅஸீதன்னகும், நீங்கள் நன்றியுடையவர்களாக இருப்பீர்கள் என்றால் உங்களுக்கு மென்மேலும் அதிகப்படுத்துவேன் என்று அல் குர்ஆனிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுடைய அருள்களுக்கு நன்றி செலுத்துவது என்பது அவன் கடமையாக்கிய விடயங்களை முறையாக நிலைநாட்டி அதனை அமுல்படுத்துவதாகும். அல்லாஹுக்கு மாற்றமான வெறுக்கத்தக்க கேவலமான விடயங்களை விட்டும் நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அதே போன்று நாம் அடைந்திருக்கக்கூடிய அந்த நிஅமத்துக்களை அந்த நிஅமத்தை தந்தவன் பொருந்தி கொள்ளக்கூடிய முறையிலே நாம் நமது நிஅமத்துக்களை பயன்படுத்த வேண்டும். அதே போன்று அந்த அருளை தந்தவனை அல்லாஹ்வை நாம் மேன்மைப்படுத்த வேண்டும். வஷ்குரு நிஅமத்தல்லாஹ், அல்லாஹுடைய நிஅமத்துக்களுக்கு நீங்கள் நன்றி செலுத்துங்கள் என்று அல் குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகின்றான். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் இஅமலு ஆல தாவூத ஷுக்ரா, தாவூதுடைய சந்ததிகளே நீங்கள் நன்றி உடையவர்களாக இருங்கள். எனது அடியார்களில் மிகவும் சொற்பமானவர்களே நன்றி உடையவராக இருக்கின்றார்கள் என்று அல் குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகின்றான். அன்பார்ந்தவர்களே, அறிஞர்கள் கூறுகின்ற போது இரவிலே ஒரு நேரம் அல்லது பகலிலே ஒரு நேரம் வந்து விட்டால் ஒவ்வொரு நொடி பொழுதிலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை ருக்கு செய்யக்கூடிய, சுஜூது செய்யக்கூடிய, அல்லாஹுக்கு வழிபடக்கூடிய அடியார்கள் இருந்து கொண்டே இருப்பார்கள் என்ற செய்தியை அறிஞர்கள் கூறுகின்றார்கள். எனவே அல்லாஹுடைய நிஅமத்துக்களை சிந்தித்து பாருங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவ்வாறு உங்களுக்கு இந்த அருட்கொடைகளை எல்லாம் தந்திருக்கின்றான். சில வேளை அந்த அருளுக்கு நாம் தகுதியற்றவர்களாக இருப்போம். ஆனால் படைத்தவன் அல்லாஹ் அவனது கருணையால் அவனது இரக்கத்தால் நமக்கு வாரி வழங்கி இருக்கின்றான். எனவே உங்களது ரப்புடைய அந்த அருள்களை புகழுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அல்லாஹ்வை பற்றி எவ்வாறு புகழ்வார்கள் என்றால், பாவ மன்னிப்பு கொடுக்கக்கூடியவனின் பாவ மன்னிப்பு கொடுக்கக்கூடியதில் விசாலமிக்கவனே, அருள்களை விருக்கக்கூடியவனே, ஒவ்வொரு அழைப்புடைய முறையீட்டாளர்களுக்கெல்லாம் வார்த்தைகளால் புகழக்கூடியவர்களாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை அழைப்பார்கள். உண்மையிலே நாம் அந்த அருளுக்கு சொந்தக்காரர்களாக இருப்பதற்கு தகுதி தனது அடியார்கள் மீது கொண்ட அருளின் காரணமாக அல்லாஹுடைய அருள்கள் நம்மை வந்தடைந்து கொண்டே இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, உண்மையிலே அருளை நினைப்பது ஒரு மனிதன் அடைந்து கொண்ட அடைவுகளை, அந்த நியமத்துக்களை நினைப்பது என்பது அல்லாஹுடைய நேசத்தை பெற்றுக் கொள்வதற்கு ஒரு காரணமாக அமையும். உண்மையிலே இந்த அருள்களை அல்லாஹ்வின் மூலம் நான் அடைந்து கொண்டேன் என்ற ஒரு உணர்வு, ஒரு நினைவு என்னிடத்தில் இருக்கும் என்றால், அந்த நினைவின் காரணமாக அல்லாஹ்வுக்கு பாவம் செய்வதற்கு வெட்கப்படுவோம், அல்லாஹுக்கு மாற்றம் செய்வதற்கு வெட்கப்படுவோம். உண்மையிலே புத்தியுள்ள மனிதன், படிப்பறிவு உள்ள மனிதன், விசாலமான சிந்தனையுள்ள மனிதன் எவ்வாறு அந்த அருள்களை பெற்றுக்கொண்டவன் எவ்வாறு மாறு செய்யலாம், எவ்வாறு துரோகம் செய்யலாம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி அல்லாஹுக்கு நேசமுடையவர்களாக இருங்கள். அதே போன்று என்னை நினைப்பதென்பது அந்த அருள்களை தந்த அல்லாஹுவை நினைப்பதற்கும் நேசம் கொள்வதற்கும் ஒரு காரணமாக அமைந்துவிடும். எனவே அந்த நிஅமத்துக்களை பெற்றுக்கொண்ட ஒரு மனிதன் எவ்வாறு அந்த நிஅமத்துக்களை தந்தவனுக்கு மாறு செய்வான் என்பதை சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டவனாக இருக்கின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், அல்லாஹ் உங்களுக்கு வழங்கி இருக்கக்கூடிய நிஅமத்துக்களுக்காக அல்லாஹ்வை நீங்கள் நேசம் கொள்ளுங்கள். அல்லாஹ்வை நேசம் கொள்வதற்காக என்னை நேசம் கொள்ளுங்கள், என்னை நேசம் கொள்வதற்காக எனது குடும்பத்தினர்களை நேசம் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறுகின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூறக்கூடிய ஒரு செய்தியிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிகவும் நேர்த்தியாக திட்டமிட்டுள்ளான். அவனது அருள்களையும் அவனது நிஅமத்துக்களையும் தனது அடியார்களுக்கு எவ்வாறு வழங்க வேண்டும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நேர்த்தியாக அவன் திட்டமிட்டு வைத்துள்ளான். எனவே ஒரு மனிதன் அவனுடைய வழிபாடுகளினூடாக, ஒரு மனிதன் தனது வணக்கங்களினூடாக அல்லாஹுடைய முழுமையான நிஅமத்துக்களை பெற்றுக்கொள்வதற்கு சக்தி அற்றவனாக இருக்கின்றான். ஆனால் அல்லாஹுடைய அருளை பெற்றுக் கொள்வதென்றால் அது அல்லாஹுடைய சிறப்பாக இருக்கிறது. ஆனால் ஒரு அடியான் செய்யக்கூடிய எத்தனையோ தவறுகள், குற்றங்கள் இருக்கின்றன. ஆனால் அல்லாஹ் அதிகமானவைகளை மன்னித்து அடியார்கள் மீது இரக்கம் காட்டி அவர்களுக்கு அவனது நிஅமத்துக்களை கொடுத்து கொண்டே இருக்கின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது அடியார்கள் மிகவும் பரிசுத்தமாக நபியுடைய வழிமுறையை பின்பற்றி இஹ்லாசான முறையிலே நிறைவேற்றப்படக்கூடிய அந்த சொற்பமான அமல்களை அல்லாஹ் பொருந்திக் கொள்கின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், உங்களில் ஒருவர் நீங்கள் செய்யக்கூடிய வணக்கத்தினூடாக சுவர்க்கத்திலே நுழைய மாட்டீர்கள் என்று கூறிய போதும் சஹாபாக்கள் கேட்டார்கள், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, நீங்களுமா என்று கேட்ட போது, ஆம், நானும் அல்லாஹுடைய அருளினூடாகத்தான், அவனுடைய கிருபையினூடாகத்தான் இந்த சுவர்க்கத்திலே நுழையக்கூடிய பாக்கியத்தை பெற்றுக்கொள்வேன் என்ற கருத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். எனவே அல்லாஹுடைய அருள் என்பது, அவனுடைய நிஅமத் என்பது நமக்கு கட்டாயமான தேவையுடையதாக இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, இமாம் இப்னு ரஜப் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்றார்கள், முன்னோர்களான நல்லவர்கள், சாலிஹானவர்கள் எல்லாம் தாங்கள் செய்த நல்லமல்கள், தாம் செய்த தௌபாவை சந்தேகம் கொள்வார்கள். எனது வணக்கத்தை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானா, எனது பாவ மன்னிப்பை ஏற்றுக்கொள்வானா, அதற்கு நான் தகுதியுடையவனாக இருக்கின்றேனா என்பதை பற்றி தங்களை பற்றி அவர்கள் குறை காணக்கூடியவர்களாக இருப்பார்கள். அது மாத்திரமல்ல அன்பார்ந்தவர்களே, இதன் காரணமாக அல்லாஹ்வை அதிகம் பயப்படக்கூடியவர்களாக இருந்தார்கள். தங்களது வணக்கங்கள், தாம் அல்லாஹ்விடத்திலே செய்த இஸ்திக்பார்கள் ஏற்றுக்கொள்ளப்படுமா என்று ஒரு அஞ்சக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். இதன் காரணமாகத்தான் அவர்களுடைய சாலிஹான நல்ல வணக்கங்கள் வாழ்விலே அதிகரிப்பதற்கு இவர்களுடைய இந்த அச்ச உணர்வு ஒரு காரணமாக இருந்திருக்கிறது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் ஹசனுல் பசரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்றார்கள், ஒரு கூட்டம், அதாவது இந்த பூமி நிரம்பக்கூடிய அளவுக்கு செலவு செய்தாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அந்த நாம் செய்த பாவத்திற்கான தண்டனையிலிருந்து நாம் ஒருபோதும் அபயம் பெற மாட்டோம். ஆனால் அல்லாஹுடைய அருளினால் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமது பாவங்களை மன்னித்து அவனது அருள்களை வாரி வழங்கி கொண்டிருக்கின்றான் என்ற கருத்தை இமாம் அவர்கள் கூறுகின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நமது வாழ்விலே நமக்கு ஏற்படக்கூடிய ஒவ்வொரு சந்தோஷமான விடயங்களும் மகிழ்ச்சிக்குரிய விடயங்களும் எல்லா விதமான அருள்களும் அல்லாஹுடைய ஏற்பாட்டிலே அவனது கதிரிலே ஏற்பாடு செய்யப்பட்ட ஒன்றாக இருக்கின்றது. அதே நேரத்திலே நமக்கு ஏற்படக்கூடிய துன்பங்கள், துயரங்கள், கவலைகளும் அல்லாஹுடைய அந்த நீதமான அந்த கலா கதிரிலே எழுதப்பட்ட ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது என்பதை நாம் இறை விசுவாசம் கொண்டவர்களாக இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, எனவே அனைத்தையும் படைத்தவன் அல்லாஹுவாக இருக்கின்றான். அனைத்துக்கும் சக்தி உள்ளவன், பொறுப்பாளனாக அல்லாஹ் இருக்கின்றான். அன்பார்ந்தவர்களே, அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியிலே, நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா படைப்புகளுடைய எல்லா விதமான ஏற்பாடுகளையும் இந்த வானம் பூமியை படைப்பதற்கு 50,000 வருடங்களுக்கு முன்னால் அல்லாஹ் எழுதிவிட்டான். எது நடக்கும், எப்போது நடக்கும், என்ன நடக்கும் என்பதை பற்றியெல்லாம் அல்லாஹ் வானங்கள் பூமியை படைப்பதற்கு 50,000 வருடங்களுக்கு முன்னால் அல்லாஹ் நிர்ணயம் செய்து விட்டான் என்ற செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான் காரணங்களை படைத்தவன், காரணங்களுக்கு பின்னால் உள்ளவைகளை படைத்தவனும் அல்லாஹ்வாக இருக்கின்றான். சில விடயங்களை காரணத்துக்காக படைப்பான், சில விடயங்களை காரணமின்றி அல்லாஹ் படைப்பான். அல்லாஹ் நாடினால் அது நடந்துவிடும், அல்லாஹ் நாடவில்லை என்றால் அது நடைபெற மாட்டாது. அல்லாஹ் நன்மையை கொண்டும் சோதிப்பான், தீமையை கொண்டும் சோதிப்பான் என்று அல் குர்ஆன் கூறிக்கொண்டே இருக்கிறது. எனவே நன்மைகள் வரும்போது அது ஒரு சோதனையாக இருக்கலாம், துன்பங்கள் வரும்போதும் அதுவும் ஒரு சோதனையாக இருக்கலாம் என்ற உணர்வு எண்ணம் நம்மிடத்திலே இருக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வாறான நிலைகளிலே அவர் வழிபடக்கூடிய மனிதர்களுக்கு அல்லாஹ் கூலி கொடுக்கின்றான், நன்மைகளை வாரி வழங்குகின்றான். அதே நேரத்திலே அல்லாஹுக்கு மாற்றம் செய்யக்கூடியவர்களுக்கு, துரோகம் செய்யக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் தண்டனையை வழங்குகின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது பிரபஞ்சத்தை அவன் நாடியவாறு அவன் நடத்தாட்டி கொண்டே இருக்கின்றான், நிர்வாகம் செய்து கொண்டே இருக்கின்றான். அல்லாஹுடைய நாட்டத்திற்கு மாற்றமாக எதுவுமே உலகத்திலே நிகழ மாட்டாது. அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு ஒவ்வொரு நாளும் ஒரு கருமம் இருந்து கொண்டே இருக்கும். அல்லாஹ் ஒரு பாவத்தை மன்னிக்க கூடியவனாக அல்லது துன்பத்தை நீக்கக்கூடியவனாக, அழைப்பு விடுக்கக்கூடிய பிரார்த்தனை புரியக்கூடியவனுக்கு அவன் பதிலளிக்கக்கூடியவனாக, ஒரு கூட்டத்துடைய துன்பத்தை நீக்கக்கூடியவனாக, இவ்வாறு ஒவ்வொரு கருமத்திலே அல்லாஹ் இருந்து கொண்டே இருப்பான் என்ற செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த பிரபஞ்சம் தானாக இயங்குகிறது, மனிதர்கள் விரும்பியவாறு நடைபெறும் என்று மனிதர்கள் எண்ணுவார்கள் என்றால் உண்மையிலே நபிமார்கள் சோதனைக்குள்ளாகி இருக்க மாட்டார்கள். அதே போன்று அந்த சோதனைக்குள்ளாகி பொறுமை காத்தவர்களுக்கான நன்மைகள் மிகவும் ஏற்றமானதாக அமைந்திருக்க மாட்டாது. அதே போன்று அந்த சோதனையிலே மாறு செய்தவர்களுக்கு அல்லாஹுடைய தண்டனைகள் பலவாறாக அமைந்திருக்க மாட்டாது. எனவே இந்த பிரபஞ்சம் என்பது சோதனைகள் வரும், துன்பங்கள் வரும், அவைகளே பொறுமை காத்தவர்களுக்கு அல்லாஹ் உயரிய இடத்தையும் அவைகளை மறந்து புறக்கணித்து மாறு செய்யக்கூடியவர்களுக்கு பல தண்டனைகளையும் கொடுப்பதற்கு இந்த சோதனைகள் ஒரு காரணமாக இருக்கின்றது. எனவே அல்லாஹ் நுட்பமானவனாக இருக்கின்றான். எது எப்போது எவ்வாறு நடக்க வேண்டும் என்பதை அறிந்தவனாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இருக்கின்றான். அன்பார்ந்தவர்களே, நபியே குல், நீங்கள் சொல்லுங்கள், இன்னல் அம்ர குல்லஹு லில்லாஹ், அனைத்து விடயங்களும் அல்லாஹுக்கே சொந்தமானது என்று கூறுங்கள். எனவே உலகத்திலே நடைபெறக்கூடிய அனைத்தும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து தான் நடைபெறுகின்றன. அன்பார்ந்தவர்களே, நீங்கள் அல்லாஹ்வை அன்றி பிரார்த்தனை புரியக்கூடிய அழைக்கக்கூடியவர்கள் ஒரு வித்துடைய ஒரு தொலியுடைய சக்தி அளவுக்கு கூட அவர்கள் சக்தி பெற மாட்டார்கள். எனவே அழைக்க வேண்டியவன், பிரார்த்தனை புரியப்பட வேண்டியவன் அல்லாஹ் என்பதை இந்த வசனம் கூறிக்கொண்டே இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, நமக்கு சோதனைகள் வருவது, துன்பங்கள் வருவது ஒரு முஃமினுடைய பாவத்துக்கு குற்ற பரிகாரமாக அமைவதோடு நமது அந்தஸ்துக்கள் உயர்வதற்கு ஒரு காரணமாக அமைந்துவிடும்.
அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியிலே நபி அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு மோமினான ஆண் அல்லது ஒரு மோமினான பெண் அவள் தன்னிலும் தனது சொத்துக்களிலும் தனது குழந்தைகளிலும் ஒரு சோதனை ஏற்படும் என்றால் அதனூடாக அல்லாஹ் அவர்களுடைய பாவங்களை குற்றங்களை அல்லாஹ் மன்னிக்கின்றான் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். நாம் சோதிக்கப்படுகின்ற போது நமது பாவங்களுக்கு ஒரு குற்ற பரிகாரமாக அந்த சோதனைகள் அமைந்து விடுகின்றன என்பதை நபி அவர்கள் கூறுகின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு அடியானுக்கு ஒரு உயர்ந்த அந்தஸ்தை நாடி இருப்பான். ஆனால் அந்த அந்தஸ்தை அவன் அடைந்து கொள்ள வேண்டும் என்றால் அவனது உடலிலே அல்லது பொருளாதாரத்திலே அல்லது குழந்தைகளிலே அல்லாஹ் சோதனைகளை ஏற்படுத்துவான். அந்த நேரத்திலே பொறுமை காத்து அல்லாஹ்விடத்திலே நன்மையை எதிர்பார்த்து பொறுத்துக் கொள்வான் என்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த அடியானுக்கு ஏற்பாடு செய்த உயர்ந்த இடத்தை அல்லாஹ் கொடுப்பதற்கு காத்து கொண்டிருக்கிறான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஒரு மனிதனுக்கு ஏற்படக்கூடிய சோதனைகள் அவனுடைய மார்க்கத்திலே இருக்கக்கூடிய அவனுடைய உறுதிக்கு ஏற்ப சோதனைகளும் மிகவும் அதிகமாக இருக்கும் என்ற கருத்தை நபி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். சோதனைகளிலே மிகவும் அதிகமாக சோதனைக்குட்படுத்தப்பட்டவர்கள் தான் நபிமார்களாக இருக்கின்றார்கள். அதற்கடுத்தவர்கள் அதற்கு அடுத்தவர்களாக இருக்கின்றார்கள். எனவே ஒவ்வொரு மனிதனும் மார்க்கத்திலே இருக்கக்கூடிய நிலைக்கு ஏற்ப சோதிக்கப்படுவான் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே ஒரு அடியானுக்கு சோதனைகள் வரும் என்றால் அதனூடாக அல்லாஹ் அவனுடைய பாவங்களை மன்னிக்கின்றான் என்ற கருத்தை நபி அவர்கள் கூறுகின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் நமக்கு ஏற்படக்கூடிய சோதனைகள் அனர்த்தங்கள் நூடாக இஸ்லாமிய சமுதாயம் நன்மை கொடுக்கப்படக்கூடிய ஒரு காரணியாக அல்லாஹ் வைத்திருக்கின்றான். அந்த அனர்த்தங்களின் போது, சோதனைகளின் போது அல்லாஹ்விடத்திலே நன்மை எதிர்பார்த்தவர்களாக பொறுமை கொள்வோம் என்றால் அல்லாஹ் நன்மை வழங்கக்கூடியவனாக இருக்கின்றான். அதே போன்று மனிதர்களுக்கு ஒரு படிப்பினையாகவும் பாவத்தின் பக்கம் மக்கள் மீளாமல் இருப்பதற்காகவும் இந்த சோதனைகளை அல்லாஹ் கொடுத்து கொண்டே இருக்கின்றான். அதே போன்று சோதனைகள் வருகின்ற போது நான் எதற்காக சோதிக்கப்பட்டேன் என்று சிந்தித்து மீண்டும் அதே பாவத்தின் பக்கம் செல்லாமல் இருப்பதற்காக அல்லாஹ் சோதனைகளை வழங்குகின்றான். அதே போன்று இந்த சோதனைகளூடாக அவனுடைய வாழ்விலே நடைபெற்ற பாவங்களை விட அதிகமான பாவங்களை அவன் விழுந்து விடக்கூடாது, தண்டனைகளே அதிகமான தண்டனைக்குரியவனாக தன்னை மாற்றிக்கொள்ளக் கூடாது, இவ்வாறான நிலைகளிலே அவன் மாட்டிக்கொள்ளக் கூடாது என்பதற்காகவும் தொடராக சதாவும் சோதனையிலே இருந்து விடக்கூடாது என்பதற்காகவும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வாறான சோதனைகளை கொடுத்து அவனை மீள வைத்து அல்லாஹ் தனது அருள்களை அவர்களுக்கு வழங்குவதற்காக, நியமமாக கொடுப்பதற்காக அல்லாஹ் இவ்வாறான சோதனைகளை கொடுத்து கொண்டே இருக்கின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே சோதனைகள் என்பது நிரந்தரமாக இருக்க மாட்டாது. அல்லாஹ் நாடிய போது அதனை அகற்றி விடுவான். எனவே அதற்கான விமோசனத்தை, விடுதலையை அல்லாஹ்விடத்திலே எதிர்பாருங்கள். அந்த சோதனையிலிருந்து விமோசனம் பெறுவதற்கு அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரியுங்கள். அல்லாஹ்விடத்திலே மீண்டு வாருங்கள். நல்லமல்கள் செய்யுங்கள். பாவமான விடயங்களை தவிர்ந்து கொள்ளுங்கள். அல் குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகின்றான், நபியே, என்னுடைய அடியார்கள் என்னை பற்றி உன்னிடத்திலே கேட்டால் சொல்லுங்கள், ஃபஇன்னி கரீப், நான் மிகவும் அண்மையிலே இருக்கின்றேன், அழைப்பாளர்களுடைய அழைப்புக்கு பதிலளிக்கின்றேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி அவர்களுக்கு கட்டளையிடுகின்றான். ஒரு அடியான் அல்லாஹ்வை அழைக்கின்ற போது அவன் மிகவும் அண்மையிலே இருப்பதாக அல் குர்ஆன் கூறிக்கொண்டே இருக்கிறது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அறிந்து கொள்ளுங்கள், ஒரு அடியான் தேவையற்றவனாக இருக்க வேண்டும் என்றால், அவன் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றால், அவன் மீள வேண்டிய இடம், மீள வேண்டியவன் துன்பங்கள் துயரங்களின் போது அல்லாஹ்விடத்திலே அவன் மீள வேண்டிய கடமைப்பாட்டுடன் இருக்கின்றான். மனிதர்களே, நிச்சயமாக நீங்கள் அல்லாஹ்வின் பால் தேவையுடையவர்களாக இருக்கின்றான். அல்லாஹோ எந்த தேவையற்றவனாகவும் இருக்கின்றான். அதே நேரத்திலே ஒரு அடியான் துரோகம் செய்து அல்லாஹ்விடத்திலே எனக்கு எந்த தேவையும் இல்லை என்று ஒரு மனிதன் தன்னை ஏமாற்றிக் கொள்வான் என்று சொன்னால், அல்லாஹ் தந்தவைகளை மறந்து அல்லாஹ்விடத்திலே எனக்கு எந்த தேவையும் இல்லை என்று அவன் நினைப்பான் என்று சொன்னால், அவனை போன்ற துர்ப்பாக்கியசாலி யாரும் இருக்க முடியாது. அல் குர்ஆனிலே அல்லாஹ் இவ்வாறு கூறுகின்றான், யாரெல்லாம் உலோகத்தனம் செய்து அல்லாஹ்விடத்திலே எந்த தேவையும் என்னிடத்தில் இல்லை என்று கருதுகிறார்களோ, அல்லாஹுடைய அந்த நல்ல விடயங்களை யார் பொய்ப்பிக்கின்றார்களோ, அவர்களுக்கு நாம் இலகுவை கஷ்டமாக்கி வைக்கின்றோம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். அன்பார்ந்தவர்களே, நாம் எல்லா நிலைகளிலும், இன்பகரமான நிலையிலும் துன்பமான நிலையிலும் அல்லாஹ்வின் பால் தேவையுடையவர்களாக இருக்கின்றோம் என்பதை உணர்ந்து அல்லாஹ்வை என் நேரத்திலும் நாம் நினைப்பதற்கு கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம். அதே போன்று நபி அவர்கள் கூறுகின்றார்கள், மனிதர்களில் அநேகமானவர்கள் இரண்டு விடயங்களிலே ஏமாந்தவர்களாக இருக்கின்றார்கள். உடல் ஆரோக்கியம், ஓய்வு நேரம், இந்த இரண்டும் அல்லாஹுடைய அருளாக இருக்கிறது. இவைகளை மறந்து மனிதர்கள் ஏமாந்து இருக்கின்றார்கள் என்ற கருத்தை நபி அவர்கள் கூறுகின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் துன்பங்களிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்றால், கஷ்டத்திலிருந்து விமோசனம் பெற வேண்டும் என்றால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கஷ்டத்துடன் தான் விமோசனத்தையும் இலகு தன்மையையும் அல்லாஹ் ஏற்படுத்தி வைத்திருக்கின்றான். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹதீஸுல் குதுசியிலே கூறுகின்றான், யா இபாதி, எனது அடியார்களே, நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களையும் நான் சேமித்து வைத்திருக்கின்றேன், பாதுகாத்து வைத்திருக்கின்றேன். எனவே நீங்கள் செய்த செயல்கள் நல்லதாக இருந்தால் அல்லாஹ்வை புகழுங்கள், அதற்கு மாற்றமாக இருக்கும் என்றால் தங்களை தாங்களே நொந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமது வாழ்விலே ஏராளமான நிஅமத்துக்களை நமக்கு வாரி வழங்கிக் கொண்டே இருக்கின்றான். எனவே நாம் அந்த நிஅமத்துக்களை தந்த அல்லாஹ் விரும்பக்கூடிய முறையிலே அவைகளை பயன்படுத்துவதோடு அல்லாஹுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹுக்கு நன்றி உடையவர்களாக இருப்போம் என்றால் அந்த நிஅமத் நம்மிடத்திலே நிரந்தரமாக இருப்பதற்கும் மென்மேலும் அதிகரிப்பதற்கும் ஒரு காரணமாக அமைந்துவிடும். எனவே வல்லவன் அல்லாஹ் நம் அனைவர்களையும் அந்த நிஅமத்துக்களை உணர்ந்து அந்த நிஅமத்துக்களை தந்தவனுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாகவும் அந்த நிஅமத்துக்களை அல்லாஹ் விரும்பக்கூடிய முறையிலே பயன்படுத்தக்கூடிய நன்மக்களாக நம் அனைவர்களையும் வல்லவன் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.